ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களத்தில் தலைப்பு பொதுத்துறை வங்கிகளில் முதலீடு ஒரு பார்வை. ஒரு காலகட்டத்தில் பொதுத்துறை வங்கிகள் இந்திய பங்குச் சந்தையில் அதிக மதிப்போடும் அதிக செல்வாக்கோடும் இருந்து வந்தன. இந்த காலம் நமக்கு கிட்டத்தட்ட மறந்தே போய்விட்டது. ஆனால் 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வின் மதிப்பு பங்குச்சந்தையில் ஒரு முக்கிய ஒரு பங்கை அந்த நிறுவனத்துக்கு கொடுத்தது. இதுபோல் பல பொதுத்துறை நிறுவனங்களுடைய மதிப்பும் 2007இல் ஒரு நல்ல இடத்துல தான் இருந்தது. அந்த இடத்திலிருந்து ஒரு சரிவு ஏற்பட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட பொதுத்துறை வங்கிகள் இருக்குமா நிலைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படும் இடத்துல தான் நாம் இருக்கோம். ரெண்டு விதமான ரியாக்ஷன்ஸும் கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல நாம் எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். பொதுத்துறை நிறுவனங்கள், அதுவும் வங்கிகள், India வில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார பங்கை ஆற்றி வருகின்றன. நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான பல முதலீடுகளில் அவர்களின் கடன் ஒரு முக்கிய அங்கம். எல்லா விதமான பெரும் முதலீடுகளிலும் பொதுத்துறை வங்கிகள் பங்காற்றி இருக்கிறார்கள். அப்படி இருக்க இன்றைக்கு இவ்வளவு நலிவடைந்த நிலையில் ஏன் பொதுத்துறை வங்கிகள் இருக்கின்றன? அதை புரிந்து கொண்டால்தான் நமக்கு முதலீட்டு பார்வை என்னவாக இருக்க வேண்டும் என்பது தெளிவாகும். அடிப்படையில் பொருளாதாரம் நன்றாக வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் பொதுத்துறை வங்கிகளின் கடன் வளர்ச்சி வேகமாக இருந்தது. இப்போ எக்கனாமிக் குரோத் ஒரு 8% இருக்குது, ஜிடிபி குரோத் இருக்குன்ற ஒரு பட்சத்தில் இந்த நிறுவனங்களுடைய வளர்ச்சி அதை விட அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நிறைய பெரிய கடன்களை அவர்கள் கொடுத்து வந்தார்கள். அதுவும் 2006இலிருந்து 2011 வரை கொடுக்கப்பட்ட பெருங்கடன்கள் மின் உற்பத்தி, ஸ்டீல், இது போல பெரிய துறைகளில் பல ப்ராஜெக்ட்ஸுக்கு ஃபண்டிங் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த ப்ராஜெக்ட்ஸ் எதிர்பார்த்த வெற்றியை அடையவில்லை. அந்த ப்ராஜெக்ட்ஸை மேனேஜ் பண்ண விதம் நன்றாக இல்லை. அதனால் பல ப்ராஜெக்ட்ஸில் அந்த முதலீட்டுக்கு ஏற்ற லாபத்தையோ அல்லது வருவாயையோ அந்த நிறுவனங்கள் ஈட்ட தவறின. இதனால் கடன்கள் வாராக்கடன்கள் ஆகிவிட்டன. இது நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகள் ஆகிவிட்டன.
அந்த ஒரு தாக்கம் பொதுத்துறை வங்கிகள் மீது கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக இருந்து வருகின்றன. எப்போ உங்களுடைய பெருங்கடன்கள் வாராக்கடனாகி விடுகிறதோ அப்போ உங்களால் கடன் வளர்ச்சியை தொடர்ந்து கூட்ட முடியாது. வாராக்கடனுக்கான அந்த தொகையை லாபத்திலிருந்து குறைத்து கொண்டே வர வேண்டும். இதனால் நீங்கள் வைத்திருக்க வேண்டிய குறைந்தபட்ச அந்த கேபிட்டல் அது குறைந்துவிடும். அப்போ மீண்டும் மீண்டும் உங்களுக்கு முதலீடு தேவைப்படும். பொதுத்துறை வங்கிகளில் யார் முதலீடு செய்ய முன் வருவாங்க? அரசு தான் செய்ய வேண்டும். அரசு கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக தொடர்ந்து முதலீடு செய்து வருகிறது. இருந்தும் அந்த வளர்ச்சிக்கு தேவையான முதலீடா என்பது பல வங்கிகளுக்கு ஒரு கேள்விக்குறிதான். அந்த அளவுக்கு வாராக்கடன்கள் குறையாத ஒரு சூழ்நிலை தான் இருந்து வருகிறது. இப்படி இருக்கும்போது நேச்சுரலாகவே பெரிய வங்கிகள் ஈஸியாக இந்த பிரச்சனைகளை சர்வை பண்ண முடியும். மிக சிறிய வங்கிகளால் அதே அளவுக்கு ஈடு கொடுத்து அவங்களால சர்வை பண்ண முடியாது. இந்த ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு பொதுத்துறை வங்கிகள் இருக்கின்றன. அரசும் என்ன மாதிரி நடவடிக்கையை எடுத்து வருகிறது என்றால், சில சிறிய வங்கிகளை ஒரு பெரிய வங்கியோடு இணைத்து இன்னும் ஒரு பெரிய வங்கியை ஏற்படுத்தி வந்திருக்கிறது. இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வோட சப்சிடரிஸ் எல்லாமே ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வோட மெர்ஜ் பண்ணாங்க. அதே போல் பேங்க் ஆஃப் பரோடாவோட சில நிறுவனங்களை இணைத்தார்கள். அடுத்தது பஞ்சாப் நேஷனல் பேங்கோட வேறு சில வங்கிகளை இணைக்கப் போகிறார்கள். இந்த கடன் வளர்ச்சி என்பது ஆரோக்கியமான கடன்களாக தொடராவிட்டால், அந்த கடன்களின் ஆரோக்கிய நிலை இழந்துவிட்டால், அதன் பிறகு அதுவே வருங்காலத்தில் அந்த வங்கியின் வளர்ச்சியை வெகுவாக பாதித்து அதன் பிறகு அந்த வங்கி இருக்கிறதா இல்லையான்ற ஒரு இடத்திலேயே ஒரு கேள்விக்குறியாக்கிவிடும். கடந்த காலத்தில் இது தனியாரில் குளோபல் ட்ரஸ்ட் பேங்க்ல நடந்திருக்கு, நெடுங்காடி பேங்க்ல நடந்திருக்கு. இப்படி பல தனியார் வங்கிகள் திவாலாகி அந்த வங்கிகளின் சொத்துக்கள் மட்டும் வேறு ஒரு பொதுத்துறை நிறுவனத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சூழலில் கூட யெஸ் பேங்க் என்ற நிறுவனம் கேபிட்டல் தேடிக்கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவங்களால நிதியை ஈட்ட முடியவில்லை என்றால் அதன் நிலை என்ன ஆகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எஸ்பிஐ உடைய சேர்மன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் யெஸ் பேங்க் வீழ விட மாட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார்.
ஆகவே பொதுத்துறை வங்கிகள் அரசினுடைய அந்த பேக்கிங் இருக்கிறதுனால அவங்களுடைய சர்வைவல்ங்கிறது ஒரு இஷ்யூ இல்லை. ஆனால் ஒரு வலிமையான ஒரு இடத்திற்கும் பொருளாதாரத்திற்கு வளம் சேர்க்கக்கூடிய ஒரு இடத்திற்கும் அவர்கள் வர வேண்டும் என்றால் அவர்களுக்கு முதல்ல கேபிட்டல் வேணும். ஏற்கனவே அவங்க கொடுத்த கடன்கள் வாராக்கடன்கள் ஆகிவிட்டன, எல்லோருக்குமே தெரியும். அந்த வாராக்கடன்களிலிருந்து அந்த சொத்துக்களை விற்பதன் மூலம் மறுபடியும் அட்லீஸ்ட் அவங்க முதலாவது அவங்களுக்கு திரும்பி வர வேண்டும். அப்படி வரும் பட்சத்தில் அவங்க மறுபடியும் கடன் கொடுக்க சந்தைக்குள் வருவார்கள். அது மட்டுமில்லை, சந்தைக்குள் மறுபடியும் ஒரு பொதுத்துறை வங்கி வரும்போது மறுபடியும் யாருக்கு கடன் கொடுக்க போகிறார்கள் என்ற கேள்விக்குறி நிச்சயமாக இருக்கிறது. கடந்த ஓரிரு ஆண்டுகளில் நீங்கள் பொதுத்துறை வங்கிகளிலிருந்து வரக்கூடிய தகவல்களை பார்த்தால் சில்லறை கடன்கள் தான் அதிகமாக கொடுக்குறாங்க ரீட்டைலில். அதாவது வாகனம் வாங்கவோ அல்லது சிறிய நிறுவனங்கள் ஏற்படுத்தவோ அந்த மாதிரி நிறைய ரீட்டைல் லோன்ஸ், கன்சியூமர் லோன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. கிரெடிட் கார்டு பிஸ்னஸை வளர்த்துக்கிறாங்க, முதலீட்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. இந்த மாதிரி வேற விதமான ஒரு வர்த்தகத்தை தான் பொதுத்துறை வங்கிகளும் தேடி போகிறார்கள். கிட்டத்தட்ட கடந்த 15 ஆண்டுகளில் தனியார் வங்கிகள் சாதித்த அதே ஒரு மாடலை தான் பொதுத்துறை வங்கிகள் இன்னைக்கு கையெடுக்கிறார்கள். தொடர்ந்து பொதுத்துறை வங்கிகள் இந்த கடன் கொடுப்பதில் கவனமாகவும் ஒரு நல்ல ஒரு செலெக்ஷனோடையும் நல்ல ப்ராஜெக்ட்ஸுக்கும் கொடுத்து மேலும் இப்பொழுது கொடுக்கக்கூடிய கடன்கள் வாரா கடன்கள் ஆகாம இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக பொதுத்துறை வங்கிகள் இன்றைக்கு இருக்கிற நிலையை விட அடுத்த 2-3 ஆண்டுகளில் ஒரு நல்ல நிலைக்கு அவங்க சென்றடைய முடியும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவையான கேபிட்டல் அரசு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பொதுத்துறை வங்கிகளுக்கு கொடுத்து வருகிறது. வளர்ச்சிக்கு தேவையான கேபிட்டல் ஒரு பக்கம் அரசிடம் இருந்து வரலாம். ஆனால் அதைவிட முக்கியமாக வளர்ச்சிக்கு தேவையான அந்த கேபிட்டல் முதல் வாராக்கடன் திரும்பி பெறுவதில் அடங்கி இருக்கிறது. அந்த கடனே மீண்டும் வளர்ச்சிக்கு ஒரு வழிவகுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இனி வரும் காலாண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் எப்படி மாறி மாறி இந்த சூழ்நிலை இன்னும் இம்ப்ரூவ் ஆகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். அவசரப்பட்டு முதலீடு செய்ய வேண்டிய இடத்துல நாம் இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்த முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்யலாம் என்றதை கவனமாக தேர்வு செய்து முதலீடு செய்தால் பொதுத்துறை வங்கி முதலீடுகளிலும் வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்கின்றன. கவனமான ஒரு நல்ல ஒரு ஆய்வுக்கு சார்ந்த ஒரு அடிப்படையில் நீங்கள் முதலீடுகள் செய்ய வேண்டும். அவசர முதலீடுகள் அல்லது அதிகமான முதலீடுகளை செய்துவிட்டு ஒருவேளை அந்த முதலீடு நம்ம எதிர்பார்த்தபடி உடனடியாக ஒரு மாற்றத்தை கொடுக்கவில்லை என்றால் அதனால் ஒரு பதட்டம் ஏற்படக்கூடாது. ஆகவே இனி வரும் காலகட்டங்களில் எப்படி அந்த நிறுவனங்கள் படிப்படியாக வளர்ந்து இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரப்போகிறார்களோ, நாமும் படிப்படியாக நம்ம முதலீடுகளை வளர்த்து கொண்டால் வெற்றி நிச்சயம். பொதுத்துறை முதலீடுகளும் பொதுத்துறை வங்கி முதலீடுகளும் இனி வரும் காலகட்டத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் இருந்த ஒரு இருண்ட காலத்தை விட்டு நீங்கி ஒரு நல்ல இடத்தை நோக்கித்தான் நகரும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு. நன்றி.